வணக்கம். JS YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு 10 கேள்வியும் விடையும் இங்கே.
வினாயன் 1. அயோத்திதாசர் கல்வியையும் சித்த மருத்துவத்தையும் யாரிடம் கற்றுக்கொண்டார்? அயோத்திதாசர் கல்வியையும் சித்த மருத்துவத்தையும் யாரிடம் கற்றுக்கொண்டார்? விடை அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர். இதன் காரணமாகத்தான் இவர் காத்தவராயன் என்ற தனது பெயரை தன் ஆசிரியர் மீது வைத்திருந்த அன்பின் காரணமாக அயோத்திதாசர் என்று மாற்றிக்கொண்டார். இவர் 1845ஆம் ஆண்டு மே திங்கள் 20ஆம் நாள் சென்னையில் பிறந்தார். இவரது இயற்பெயர் காத்தவராயன். வினாயன் 2. வினாயன் 2. 1787ஆம் ஆண்டு தந்தியை கண்டறிந்த எம் லேமாண்ட் என்பவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? 1787ஆம் ஆண்டு தந்தியை கண்டறிந்த எம் லேமாண்ட் என்பவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? விடை இவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். விடை பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். வினாயன் 3. உலக வறுமையை ஒழிப்பதற்காக சிறந்த கொள்கைகளை வகுத்து தந்தவர் யார்? உலக வறுமையை ஒழிப்பதற்காக சிறந்த கொள்கைகளை வகுத்தளித்தவர் யார்? விடை VKRV Rao. விடை VKRV Rao. வினாயன் 4. பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்ட குப்த பேரரசர் யார்? பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்ட குப்த பேரரசர் யார்? விடை நரசிம்மகுப்தர். இவர் பாலாதித்யர் என்றும் அழைக்கப்படுகிறார். வினாயன் 5. காந்தியடிகளின் வேட்பாளரான பட்டாபி சீதாராமையாவை வீழ்த்தி 1939இல் காங்கிரஸ் தலைவரானவர் யார்? காந்தியடிகளின் வேட்பாளரான பட்டாபி சீதாராமையாவை வீழ்த்தி 1939ஆம் ஆண்டு காங்கிரசின் தலைவரானவர் யார்? விடை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இவர் பிறகு ஃபார்வர்ட் பிளாக் என்னும் கட்சியை ஏற்படுத்தினார். வினாயன் 6.
அயோத்திதாசர் தொடங்கிய இதழின் பெயர் என்ன? அயோத்திதாசர் தொடங்கிய இதழின் பெயர் என்ன? 1907ஆம் ஆண்டு ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கினார். 1908ஆம் ஆண்டு அதன் பெயரை தமிழன் என்று மாற்றிவிட்டார். 1907ஆம் ஆண்டு ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கினார். 1908ஆம் ஆண்டு அதன் பெயரை தமிழன் என்று மாற்றிவிட்டார். வினாயன் 7. வினாயன் 7. 1857இல் இந்தியாவில் தந்தி சேவையை ஏற்படுத்தியவர் யார்? 1857இல் இந்தியாவில் தந்தி சேவையை தொடங்கியவர் யார்? விடை டலௌசி பிரபு. விடை டலௌசி பிரபு. வினாயன் 8. உழைப்பாளர்களின் உபரியாக உள்ள பொருளாதாரத்தில் வேலைவாய்ப்புகளை பெறுவது கடினம், வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது கடினம் என்று கூறியவர் யார்? உழைப்பாளர்களின் உபரியாக உள்ள பொருளாதாரத்தில் வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது கடினம் என்று கூறியவர் யார்? விடை அமர்த்தியா சென் தனது தொழில்நுட்ப தெரிவு என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். வினாயன் 9. குப்தர்களின் நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறித்த நாணயங்கள் யாருடைய காலத்தவை? குப்தர்களின் நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறித்த நாணயங்கள் யாருடைய காலத்தவை? விடை சமுத்திரகுப்தர் காலத்தவை. விடை சமுத்திரகுப்தர் காலத்தவை. வினாயன் 10. குதாய் கித்மத்கர் அல்லது குடை இயக்கம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் யார்? குதாய் கித்மத்கர் அல்லது குடை இயக்கம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் யார்? விடை எல்லை காந்தி என்று அன்போடு அழைக்கப்படுகிற கான் அப்துல் கஃபார் கான். எல்லை காந்தி என்று அன்போடு அழைக்கப்படுகிற கான் அப்துல் கஃபார் கான். இந்த இயக்கம் செஞ்சட்டைகள் இயக்கம் என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.